ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஆடு வளர்ப்பில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம யூஸ் பண்ண வேண்டிய கொஞ்சம் மெடிசன் மட்டும் பார்க்கலாமா? இதெல்லாம் இருந்ததுனாலே போதுங்க, நம்ம ஆடுங்களை எந்த பிரச்சனையெல்லாம் பத்திரமா பார்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், லிவர் டானிக். லிவர் டானிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. லிவர் டானிக் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கல்லீரலோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் உள்ளடக்கியது. அது இந்த பாட்டில் வந்து 1 லிட்டர் 300 ரூபாய். இதுதான் இல்லை, நம்ம லிவர் டானிக் எது வேணால் என்ன பிராண்ட் வேணால் வாங்கிக்கலாம். நமக்கு எது செட் ஆகுதோ அதை வாங்கிக்கலாம். கல்லீரலோட செயல்பாட்டை நல்லா தூண்டி செரிமான பிரச்சனை இல்லாமல் அதிக பசியை தூண்டுங்க. அது விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க இதில். அதுபோல் இன்னும் நிறைய ஊட்டச்சத்துலாம் அதிலே கலந்துருக்கிறதுனால உடல் சோர்வாக இருக்கிற ஆடுக்கு, பலகீனமாக இருக்கிறதுக்கு, அது போல் உள்ளதுங்கெல்லாம் நம்ம கொடுத்தோம்னு வச்சுங்களேன், உடலுக்கு தேவையான அனைத்து விதமான ஆரோக்கியமானதையும் ஆரோக்கியமான செயல்பாட்டையும் அது தூண்டுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தயவு செஞ்சு இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. லிவர் டானிக் கொடுங்க. நீங்கள் என்ன கம்பெனி என்ன பிராண்ட் என்ன வாங்கிக்கிங்க, கண்டிப்பாக லிவர் டானிக் கொடுங்க. நான் என்னோடய ஆடுங்களுக்கு வாரத்துக்கு 2 டைம் ஒரு ஒரு குட்டி பிடிச்சி 2.5 ml 2.5 ml தாயாட்டுக்கும் குட்டிங்க கொடுத்துட்றேன். அதனால் என்னோடய ஆடுங்க எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்குது. நான் கம்மியாக தான் வளர்க்குறேன். இதே வந்து நான் இன்னும் பெரிய ஃபார்மாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 இயர்ஸில் ஒரு 100 தாயாட்டுக்கு நான் கொண்டு வந்துடுவேன். கொண்டு வரதான் கடவுள் புண்ணியத்தில் கொண்டு வந்துடுவேன் நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஓகே, நீங்களும் வளங்க, ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், லிவர் டானிக்குங்க. இது வந்து இதுவும் ரொம்ப முக்கியமானது தான் நம்ம ஆடு வளர்ப்புக்கு. கொஞ்சமாக வளர்த்தாலும் நிறைய வளர்த்தாலும் இது வந்து ரொம்ப முக்கியமானது தான். இதோட பயன்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த நோய் தொற்றிலிருந்து நம்ம ஆட்டை முழுவதும் பாதுகாக்குதுங்க. முக்கியமாக இந்த பாக்டீரியா இந்த மாதிரி உள்ளது எல்லாத்தையுமே இது பண்ணிடுது. அதே போல் அது வந்து இன்னொன்று என்னென்னா, இது வந்து மெடிசனாக எடுத்துக்க முடியாது. இது வந்து நல்ல ஒரு வளர்ச்சி ஊக்கிங்க. அதே போல் குட்டி போட்ட ஆடுக்கு பால் நல்லா இருக்குங்க. பால் நல்லா பால் சுரக்குது, நல்லா வளர்ச்சி ஊக்கியாக இருக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்குதுங்க. நான் குட்டிங்களுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் 2 ml, சின்ன குட்டிங்களுக்கு 2 ml கொடுக்குறேன். தாயாட்டுக்கு 5 ml வரைக்கும் கொடுக்குறேங்க. வாரத்துக்கு ஒரு டைம் கொடுக்குறேன். இது வந்து வாரத்துக்கு 2 டைம் நான் கொடுக்குறது இல்லை. லிவர் டானிக் வாரத்துக்கு 2 டைம் கொடுக்குறேன். ஆனால் இது வந்து வாரத்துக்கு 2 டைம் கொடுக்கல. இது கொஞ்சம் காஸ்ட்லின்றதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் இது வந்து பால் உற்பத்திக்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரு துணை பொருள் தான். இது வந்து ஒரு மெடிசனாக நம்ம யூஸ் பண்ண முடியாது. இது வந்து ஒரு சிறப்பு தான். இதுவும் கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டில் கண்டிப்பாக எல்லாருமே அவசியம் வச்சுக்க வேண்டியது. இது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுவும் ரொம்ப முக்கியங்க. நம்ம ஆடு வந்து திடீர்னு பார்த்தா கழியும், பயங்கரமாக கழியும், தனித்தனியாக கழியும். ஆனால் கழிச்சல் வந்து நம்ம ஆட்டுக்கு வந்து எப்பவுமே வர விட்டுறக்கூடாதுங்க. கழிச்சலை மட்டும் ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு நம்ம கண்ட்ரோல்லே வச்சுக்கணும். கழிச்சல் சளி வந்து நமக்கு எப்பவுமே இருக்கக்கூடாதுங்க. இது ஒரு மருந்து போதுங்க. கழிச்சல் சளி ரெண்டுக்குமே கேட்குங்க. அதே போல் அந்த எல்லா நோய் தொற்றையுமே இது கொஞ்சம் எதிர்த்து போராடி ஆடு வந்து கழியுது பார்த்தீங்களா, கழியிறதை சுத்தமாக ஸ்டாப் பண்ணுவோம். சளியை சுத்தமாக காலி பண்ணிடும். அதே போல் இருமல், வறட்டு இருமல் இருமும். ஆடு பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல் இருமும், மூக்கில் தனித்தனியாக ஊற்றும். அந்த மாதிரி டைமில் நம்ம இதை வந்து ஒரு 1.5 ml 2 ml ஒரு 2-3 டைமாக ஒரு நாளைக்கு 2-3 டைமாக பிரித்து கொடுத்தோம்னு வச்சுங்களேன், சூப்பராக கண்ட்ரோல் ஆகுதுங்க. இதெல்லாம் வந்து நான் வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்து இந்த 2.5 வருஷம், இந்த 2.5 வருஷம் 2.75 வருஷம் ஆச்சுங்க நான் ஆடு வளர்க்க ஆரம்பித்து நான் ஒரு பாடமாக கற்றுக்கிட்டு தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் கண்டிப்பாக வேணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த மருந்து. இந்த மருந்து வந்து ரொம்ப முக்கியங்க. இது பேர் வந்து குயின்ட்ரோசின்ங்க. குயின்ட்ரோசின் அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், ஆப்ளோக்சின்ங்க. இது நம்ம கையிருப்பு எப்போவுமே இதெல்லாம் கையிருப்பு நம்மக்கிட்ட இந்த 4 மருந்து இருந்தாலே ஓரளவு நம்ம எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிடலாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓரளவு நம்மளோட பண்ணையை நம்மளோட ஆட்டுக்குட்டிங்களை அழகாக பாதுகாத்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதோட செயல்பாடு வந்து நுரையீரலில் உள்ள தொற்று, தோல் தொற்று, சிறுநீர் பாதையில் உள்ள தொற்று, இரைப்பை இருக்குல்ல, இரைப்பை அந்த பிரச்சனை, குடல் உள்ள பாக்டீரியா, இது எல்லாத்தையும் அழகாக எடுத்துருங்க. இது வந்து கண்டினியூவாக கொடுத்தோம்னா, கண்டினியூவாக கொடுக்க முடியாது, அந்த மாதிரி தேவைப்படும் போது கொடுத்தா போதும். அதே போல் கழிச்சல், உண்ணி இருக்கும் சில ஆடுங்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உண்ணினால் வந்து உண்ணி தொற்று ஏற்பட்டு அது கழிச்சலில் கொண்டு போய் விட்டுரும். அதே போல் அந்த மாதிரி கழிச்சலுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்க. ஏன்னா இது வந்து கோழி கூட நம்ம கொடுக்கலாம், கோழிங்களுக்கு கொடுக்கலாம், கோழி களி இதில் அந்த டைமில் கோழிங்களுக்கு கொடுக்கலாம். அதுபோல் எல்லாத்துக்குமே இது கொடுக்கலாம். ரொம்ப முக்கியமானதுங்க இதுவும். இந்த 4 மருந்து நம்ம கையில் எப்போவுமே கையிருப்பு இருக்கணுங்க. ஆடு வளர்க்கும் போது தாராளமாக இதை கொஞ்சம் செலவு பார்க்க வாங்கி அந்த வீட்டில் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம ஹாஸ்பிட்டல் தேடி அலைய வேண்டியதில்லை, டாக்டர் தேடி அலைய வேண்டியதில்லை. முடிஞ்ச அளவுக்கு நாமளே இதை ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்துடலாங்க. இது வந்து இந்த 4 மருந்து 5 மருந்து எப்போவுமே எந்த நேரமும் என் கையில் இருந்துகிட்டே இருக்குங்க. நீங்களும் இது போல் வாங்கி வச்சுக்கோங்க, உங்கள் ஆடுங்களை பாதுகாத்துக்குங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிள்ளைங்க ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு வாங்கின ஆடு தாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவில் பெருகி நிற்கிதுன்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து இன்னும் நல்லா டெவலப் பண்ணி எனக்கு இதை பெரிய லெவலில் பண்ணணும்னு ஆசை. கண்டிப்பாக எனக்கு இட வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வருங்காலங்களில் இன்னும் லெவலில் பெரிய லெவலில் பண்ணி இன்னும் இதில் ரொம்ப சாதிக்கணுங்க. நல்ல வருமானம் இருக்குங்க, நல்ல பிஸ்னஸுங்க, சரியான பிஸ்னஸுங்க இது. கண்டிப்பாக எல்லோரும் ஆடு வளங்க. ஆடு விவசாயம் சார்ந்த தொழில் தான். இப்போ விவசாயம்னு சொன்னாலும் மதிக்க மாட்றாங்க, விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணாலும் மதிக்க மாட்றாங்க. அதை பற்றியெல்லாம் கவலை இல்லைங்க, நமக்கு வருமானம் வந்தால் போதுங்க. ஓகேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.